வணக்கம். ஜோதிடத்தில் இன்றைக்கி நாம் இந்த வருவாய் ஸ்தானமும் மறைவு ஸ்தானங்களும் 6, 8, 12 அப்படின்னு சொல்கிறாங்க இல்லைங்களா? மறைவு ஸ்தானங்கள், கெடுதல் ஸ்தானங்கள், மேலவிக் ஹவுசஸ் அப்படிம்பாங்க. ஆங்கிலத்தில் வந்து மேலஃபிக் அப்படின்னு இருக்கும். நல்ல வீடுகளுக்கு பெனிஃபிக் அப்படின்னு இருக்கும். ஆங்கில ஜோதிட புத்தகங்கள் படிக்கும்போது நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அப்போது மேலஃபிக் ஹவுசஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மறைவு வருவாய் ஸ்தானம், இங்கே மெயின் நம்ம வீடியோ இதுதான் இன்றைக்கி. வருவாய் ஸ்தானம் அப்படிங்கிறது லக்கணத்திலிருந்து 2ஆம் இடம், அதுதான் வந்து குடும்பஸ்தானமும் அதுதான், வாக்குஸ்தானம் அதுதான். நம்ம ஏற்கனவே நிறைய ரீல்ஸ் போட்டிருக்கோம் வருவாய் ஸ்தானத்தை பற்றி. வருவாய், வாக்கு இதெல்லாம் சேர்ந்து தான் குடும்பஸ்தானம். இந்த மொத்த குடும்பத்தின் வருமானம் இதெல்லாமே வந்து 2ஆம் இடத்தை வைத்து தான் நம்ம கண்டுபிடிக்க முடியும். அதே மாதிரி மறைவு ஸ்தானம், அதாவது கெடுதல் ஸ்தானம் அப்படின்னா ஜோதிடத்தில் லக்னத்தில் இருந்து 6, 8, 12ஆம் இடங்கள். இப்போது சில பேர் வந்து சார் சந்திரன்லேருந்து பார்க்கணுமா அப்படின்னு கேட்குறாங்க. அது கோச்சார பலன்கள் தான் சந்திரன்லேருந்து பார்க்கணும். ஜாதக பலன்கள் நீங்கள் லக்னத்திலேருந்து தான் பார்க்கணும். ஏன்னா நீங்கள் பிறந்த நேரத்துக்கு அந்த லக்னம் வந்து புள்ளி விழுகும். இப்போ உதாரணத்துக்கு லக்கணம் இங்கே இருக்குன்னு வைங்க, இது வந்து துலாம் வீடு. அப்போ துலாமில் லக்னம் இருக்கிறது தான் அர்த்தம். இந்த பேசிக் வந்து ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒவ்வொரு அதிபதி இருக்கும், உங்களுக்கு தெரியும். இங்கே வந்து மேஷம் தொடங்கி மீனம் வரை அப்படியே கடிகார சுற்றில் 12 வீடுகள். அப்போது மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், இது தனுசு, மகரம், கும்பம், மீனம். அப்போது இந்த மீனத்துக்கும் தனுசுக்கும் பார்த்தீங்கன்னா அதிபதி வந்து குரு. மகரத்துக்கும் கும்பத்துக்கும் பார்த்தீங்கன்னா சனி, மேஷத்துக்கு செவ்வாய், விருச்சிகத்துக்கும் செவ்வாய், துலாமுக்கு சுக்கிரன், ரிஷபத்துக்கு சுக்கிரன், மிதுனத்துக்கு புதன், கன்னிக்கு புதன், கடகத்துக்கு சந்திரன், சிம்மத்துக்கு சூரியன். இதெல்லாம் மாறாது. அப்போது துலாம் லக்னத்தில் ஒருவர் பிறக்கிறார் அப்படின்னா லக்னாதிபதி சுக்கிரன். அப்போ வருவாய் ஸ்தானாதிபதி யார்? லக்னத்திலிருந்து கடிகார சுத்தில் இது 1, 2ஆம் இடம் அப்படிங்கும்போது வருவாய் ஸ்தானாதிபதி பார்த்தீங்கன்னா விருச்சிகம், வருவாய் ஸ்தானாதிபதி செவ்வாய். அப்போது இந்த வருவாய் ஸ்தானாதிபதி இருக்கார் இல்லைங்களா, 6, 8, 12ஆம் பாவங்களுடன் தொடர்பு ஏற்பட்டால் என்ன ஆகும் அப்படிங்கிறத இன்றைக்கி இந்த வீடியோ. இப்போ உதாரணத்துக்கு இந்த வருவாய் ஸ்தானாதிபதி போய் இந்த செவ்வாய் போய் இங்கே 6ஆம் இடம் இங்கே இருக்குன்னு வைங்க, இந்த செவ்வாய் இங்கே இருக்குன்னு வைங்க. அல்லது இந்த 6ஆம் அதிபதி இருக்கார் இல்லைங்களா, கெடுதல் ஸ்தானாதிபதி, இந்த துலாம் லக்னத்துக்கு 1, 2, 3, 4, 5, 6, 6 குடையவன் யார்? 6 குடையவன் 6ஆம் அதிபதி, 6ஆம் வீட்டுக்குடையவன், வீட்டு அதிபதி, ராசி அதிபதி, 6ஆம் ராசி அதிபதி, எல்லாம் ஒரே மீனிங் தான். அது கன்ஃபியூஸ் பண்ணிக்கோ. ராசின்னா நம்ம அந்த சந்திரனை வச்சு உங்கள் ஜென்ம ராசின்னே எல்லாரும் நினைக்கிறாங்க. ஜோதிடம் முதல்ல ஸ்டார்டிங் தெரியாதவங்களுக்கு அதெல்லாம் கன்ஃபியூஸ் ஆகும். படிக்க படிக்க உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் ஆகும். இப்போ இந்த குருவே இங்கே இருக்காருன்னு வைங்க, சப்போஸ் இந்த மாதிரி தான் ஏதாவது தொடர்பு இருக்கும். ரெண்டுக்கும் வருவாய் ஸ்தானத்துக்கும் 6, 8, 12ஆம் பாவங்களுக்கும் தொடர்பு இருந்தால் 7, 8, 9, 10, 11, 12. அப்போ 8ஆம் பாவாதிபதி யார்?
இது 2. 8ஆம் பாவாதிபதி பார்த்தீங்கன்னா சுக்கிரன், 12ஆம் பாவாதிபதி பார்த்தீங்கன்னா புதன், விரையாதிபதி. இப்போ இதெல்லாம் தான் மெயின். இப்போ உதாரண லக்னம் நான் எடுத்திருக்கேன். இப்படி ஒவ்வொரு லக்னத்துக்கும் நீங்கள் எடுத்துக்கலாம். உதாரண கடக லக்னம் எடுத்தீங்கன்னா 2ஆம் பாவாதிபதி சூரியனாக வருவார், 6ஆம் பாவாதிபதி குருவாக வருவார், 8ஆம் பாவாதிபதி சனியாக வருவார், 12ஆம் பாவாதிபதி புதனாக வருவார். இப்படி நீங்கள் ஃபஸ்ட்டு அதை தெரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் நீங்கள் பார்க்கணும் இந்த கிரகங்கள் ஏதாவது தொடர்பு இருக்கா, இல்லை 2 கிரகம் சேர்ந்து இருந்தாலும், இப்போ குருவும் செவ்வாயும் சேர்ந்து இந்த இடத்துல இருக்குன்னு வைங்க, இதுவும் ஒரு சேர்க்கை தான். இந்த 2க்கும் 6க்கும் தொடர்பு இருக்குன்னு அர்த்தம். அதே மாதிரி 8ஆம் பாவாதிபதினா இந்த செவ்வாயும் சுக்கிரனும் சேர்வது, அல்லது செவ்வாயும் புதனும், இப்போ செவ்வாய் புதன் இங்கே சேர்ந்துருக்குன்னு வைங்க, வருவாய் ஸ்தானாதிபதியும் விரையாதிபதியும் சேர்ந்து இங்கே இருக்குன்னு வைங்க, அப்பவும் கெடுதல் பலன் தான். அந்த பலன் என்னங்கிறது நம்ம பார்ப்போம். இப்போது 2ஆம் அதிபதி வருவாய் ஸ்தானாதிபதி 6ஆம் பாவத்துடன் தொடர்பு ஏற்பட்டால், 6ஆம் பாவங்கிறது கடன், பணத்தை பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும், உடலை பொறுத்த வரைக்கும் அது நோய். அதே மாதிரி வேலையை குறிக்கும், ஒருவருக்கு வேலை வாய்ப்பையும் குறிக்கும். இப்போ இந்த பொருளாதார ரீதியாக நாம் பார்க்கும்போது வருவாய் தான் நாம் இன்றைக்கி எடுத்திருக்கோம். அப்போ வருவாய்க்கு இங்கே என்னென்னா கடன். அப்போது வர வருவாய் கடன் அடைப்பதற்கே சரியாக போய்விடும். இதுதான் கடன். அது நல்ல கடன், வீட்டு கடன் 10 வருஷம், வண்டி கடன் 7 வருஷம் அப்படின்னா நல்ல கடன்னா அது ஸ்மூத்தாக போகும். இதே பணத்தை நிறைய பேர்த்துக்கு பணம் சம்பாதிக்க தெரிந்தவர்களுக்கு பணத்தை காப்பாற்ற தெரியாதுங்க. அதுதான் இன்றைக்கி எல்லா ஐடியா இருக்கும், மூளை பயங்கரமாக வேலை செய்யும், பிஸ்னஸ் மைண்டாக இருக்கும். சார் எனக்கு பிஸ்னஸ் பண்ணுறது தான் எனக்கு இன்ட்ரெஸ்ட்டு அப்படிம்பாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. ஆனால் அதில் வர வருமானத்தை எங்கே இது பண்ணுறதுன்னு தெரியாது. சில பேர் நல்ல விதமாக பதுக்கிடுவாங்க. நல்ல ஒரு வீடு 4-5 காம்ப்ளெக்ஸ் கட்டி விட்டு வாடகை வருமானங்கள் அந்த பணத்தை பெருக்கக்கூடிய இதில் பார்ப்பாங்க. சில பேர் அந்த புதுசாக பணம் வர ஆரம்பிச்சிருச்சு தொழில் பண்ணி அப்படின்னா ஏதோ ஒரு லக்கில் அதை அப்படியே கண்டபடி செலவு பண்ணிவிடுவாங்க. 4-5 வண்டி வாங்குறது, சொகுசு வண்டிகள் வாங்குறது, எடுத்த எடுப்பில் அதுக்கு ஒரு டிரைவர் போடுறது, சம்பளம் கொடுக்குறது, அப்படியே காசு கரைஞ்சிரும். இப்போ பிஸ்னஸ் டல் ஆகும்போது போண்டி ஆகிடுவாங்க, எல்லாம் ஐபி கொடுத்துட்டு பேப்பரில் விளம்பரம் கொடுத்துருவாங்க. அதனால் வந்து கடன் வந்து பணத்தை செலவு பண்ண நல்ல விதமாக அதை கையாளக்கூடிய திறமை 99% மக்களுக்கு கிடையாதுங்க. அதுதான் இன்றைய நிலைமை. ஏதோ ஒரு கிரெடிட் கார்டு கொடுத்துருவாங்க, இஎம்ஐயில் வாங்குவாங்க, வேலை போய்ட்டு லாக் ஆகிடுவாங்க, அப்புறம் எல்லாம் இதாகும், ஜப்தி ஆகும். அதனால் வந்து அது அந்த ஸ்கில் வந்து நீங்கள் வளர்த்துக்கணும். பணத்தை எப்படியெல்லாம் வந்து சேமிப்பது. இப்போ ஜாதகத்தில் 2 கூடையவன் 6ல் இருந்தாலே கடன் வந்து நீங்கள் குறைக்கணும். சார் இப்படி இருக்குது, 2ஆம் அதிபதி 6உடன் தொடர்புல இருக்குது, இது வந்து சேர்க்கை இல்லை பார்வையும் இருக்குது. இப்போ செவ்வாய் குரு இப்படி சேர்ந்திருந்தாலோ அல்லது செவ்வாய் 2 6 ஒருவரை ஒருவர் பார்த்தாலோ, உதாரணத்துக்கு இங்கே செவ்வாய் இருக்குன்னு வைங்க, செவ்வாய் குருவை பார்ப்பார், எப்படியோ பார்ப்பார். அந்த பாவத்துடன் தொடர்பு ஏற்பட்டாலும் இப்போ 6 கூடையவன் செவ்வாய் இந்த 2ஆம் இடத்தை பார்த்தாலுமே அதோடைய தாக்கம் இருக்கும். இப்போ எப்படிலாம் தொடர்பு அப்படிங்கிறது நம்ம ஈஸியாக சொல்லிட்டு போயிடுறோம். 2ஆம் இடத்துக்கும் 6 8 12க்கும் தொடர்பு அப்படின்னா முதல்ல வந்து சேர்க்கை, 2 கிரகம் சேர்ந்திருப்பது, அல்லது பார்வை, அல்லது பரிவர்த்தனை. பரிவர்த்தனைனா அவர்கள் வீட்டுக்குள்ளேயே மாறி உட்காருவது. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், குரு வீட்டில் செவ்வாய், செவ்வாய் வீட்டில் குரு, இப்படி மாறி உட்கார்ந்து வீடு மாறி உட்கார்ந்தாலும் இது. அப்போ சேர்க்கை, பார்வை, பரிவர்த்தனை மூலமாக தொடர்புகள் ஏற்படலாம். அந்த பாவத்தை பார்த்தாலும் பாவாதிபதியை பார்த்தாலும் பாவம், ஸ்தானம், வீடு, ராசி எல்லாம் ஒரே மீனிங் தாங்க. அந்தந்த ஊர் ஜோதிடர்கள் அவர்களுக்கு எது ஈஸியாக வருதோ அப்பப்போ ஒரு வொக்காபுலரி யூஸ் பண்ணிக்குவாங்க. அப்போது இந்த கடன் அடைக்கிறக்கே சரியாக போயிடும். ஆனால் நல்ல கடனாக இருந்தால் எந்த பிரச்சனையும் இல்லை. கடன் பட்டார் நெஞ்சம் போடலாம் கலங்கணும்னு அவசியம் கிடையாது. நீங்கள் தேவையில்லாத பர்சனல் லோனை ஏற்றிக்கிட்டு ஆடம்பர செலவுகள் செய்து கடனாக ஏற்றி வேலை போயிடுச்சு அப்படின்னா ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா அது ரொம்ப நீங்கள் கேர்ஃபுல்லாக இருக்கணும். 2க்கும் 6க்கும் டச் இருக்குது அப்படின்னாவே கடன் தேவைன்னா வாங்குங்க, இல்லாட்டி வாழ்க்கையில் வாங்காதீங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா 2ஆம் பாவாதிபதியும் 12ஆம் பாவாதிபதியும். 12ஆம் இடம் அப்படிங்கிறது விரய பாவம், விரயஸ்தானம். அப்போது வரவு எட்டனா செலவு பத்தனா இப்படி தான் இருக்கும். வரவு வந்து செலவுக்கு பத்தவே பத்தாது. ஏன்னா விரயம் அதிகமாகிட்டே இருக்கும். இப்போ 2 கூடையன் செவ்வாய் போய் இங்கே இருப்பதோ, அல்லது 12 கூடையன் புதன் வந்து இங்கே இருப்பதோ பரிவர்த்தனை, அல்லது வந்து 2 கிரகங்களும் இப்படி சேர்ந்து இருப்பது, இதெல்லாம் வந்து வரவுக்கும் செலவுக்கும் சரியாக இருக்கும். செலவு தான் அதிகமாக இருக்கும். நீங்கள் 40,000 சம்பளம் வாங்குறீங்களா, நீங்கள் 75,000 ரூபா செலவு வச்சுருப்பீங்க அந்த மாதம். இஎம்ஐ அது இது சீட்டு லொட்டு லொசுக்குன்னு நிறைய வச்சுருப்பீங்க. அது வந்து குறைக்கணும். அப்போது இதில் 2 விஷயம் இருக்குது. ஒன்றா நீங்கள் 12ஆம் பாவங்கிறது வெளிநாடு, வெளிநாட்டு வருமானமும் குறிக்கும். அப்போ நீங்கள் உள்ளூரில் வேலை செய்கிறீங்க, உங்கள் ஊர்லேயே வேலை செய்கிறீங்க. நிறைய பேர்த்துக்கு வெளிநாடு அமைப்பு வராது இல்லைங்களா? எல்லோரும் வெளிநாடு போனால் என்ன ஆகுறது? பாப்புலேஷன் கம்மியாகிடும் இல்லைங்களா? அப்போது நீங்கள் உள்ளூர்லேயே இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு வரவுக்கு செலவு தான் ஜாஸ்தியாக இருக்கும். இதே வெளிநாடு போனீங்கன்னா வெளிநாட்டு வருமானம் வரும். ஏன்னா அந்த மாதிரி கண்ட்ரிக்கு போகணும். இப்போ துபாய் போகிறீங்க அப்படின்னா 23 ரூபா நம்ம பணத்துக்கு நிகர். அல்ல யூஎஸ் போகிறீங்கன்னா அங்கே 82 ரூபா. யூரோப் போகிறீங்கன்னா அதுவும் கிட்டத்தட்ட 60லேருந்து 80 ரூபா வரைக்கும் இருக்கும். யூரோ அந்த நாட்டு கரன்சிலாம், சிங்கப்பூர் டாலரு, வெள்ளி, மலேசியா, அதெல்லாம் வந்து 3 மடங்கு இருக்கும். இப்போ 3 மடங்கு உங்களுக்கு வருமானம் வரும்போது இங்கே நீங்கள் செலவு பண்ணுற 1 மடங்கு அங்கே வருமானம் செலவு பண்ணால் மீதி 2 மடங்கு வீட்டுக்கு அனுப்பலாம். அப்போது வெளிநாடு வருமானம், வெளிநாடு வர்த்தகம், எக்ஸ்போர்ட் இம்போர்ட்டு, இல்லை வீட்டில் இங்கேருந்தே வேலை செய்கிறது. இப்போல்லாம் வந்து வீட்டிலேருந்தே UAE, இந்த துபாய் இதுக்கெல்லாம் ப்ராஜெக்ட் பண்ணி தராங்க, வெப்சைட்டு ஃப்ரீலான்சிங்லாம் பண்ணுறாங்க நிறைய பேர், கம்பெனி மூலமாகவும் பண்ணுறாங்க. ஸோ அந்த மாதிரி இங்கேருந்தே வந்து ஒர்க் ஃப்ரம் ஹோமில் வெளிநாட்டுக்கு வேலை செய்து தருவது, அது மூலமாக வெளிநாட்டு பணப்புழக்கம், அதுதான் விஷயங்க. நிறைய பேர் வந்து எக்ஸ்சேஞ்சு இருப்பாங்க, ஃபாரின் எக்ஸ்சேஞ்சு, ஃபோரெக்ஸு, எப்படியோ இந்த வெளிநாட்டு தொடர்புகள் மூலமாக பணம் வருது அப்படின்னா இந்த 12ஆம் பாவம். இப்போ 2க்கும் 12க்கும் சேர்ந்துருக்கு அப்படின்னா ஒன்றா நீங்கள் வெளி மாநிலம் போயிடணும்.
இல்லை வெளி ஊருக்கு போயிடணும், அட்லீஸ்ட் 100 கிலோமீட்டர் தள்ளி போயிடணும் வேலைக்கோ இல்லை வந்து தொழில் செய்வதோ. தொழில் செய்வது கம்பல்சரி நீங்கள் வந்து உங்கள் உள்ளூரில் செய்யக்கூடாது. 2க்கும் 12 தொடர்பு இருந்ததுன்னா மினிமம் அட்லீஸ்ட் ஒரு 10 கிலோமீட்டர் வீட்டிலேருந்து தள்ளி போயிடணும். சில பேர் வீட்டிலேயே முன்னாடி கடையை வச்சுட்டு பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருப்பாங்க, பின்னாடி வீடு மேலே வீடு கட்டிட்டு பிஸ்னஸ் பண்ணுவாங்க. அவங்களுக்குலாம் இந்த 2, 12லாம் இருந்ததுன்னா வாழ்க்கை அப்படியே ப்ளைனாக இருக்கும், ஒன்றும் பெரிய முன்னேற்றமே இருக்காது. ஸோ அதுதான் இப்போ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் செயல்படணும். அப்போது பிற நாட்டு பணப்புழக்கம், பிற நாட்டிலேருந்து பொருள் வந்து சேருவது, திரைக்கடல் ஓடி திரவியம் தேடுவது, வியாபாரம் பண்ணுவது, வெளிநாட்டுக்கு பொருட்கள் அனுப்புவது, இதெல்லாமே இதுதான் இந்த 12ஆம் பாவம் தொடர்பு இருக்குன்னா. ஒரு வகையில் பார்த்தா லாஸ், எக்ஸ்பெண்டிச்சர், இது ஹவுஸ் ஆஃப் இன்கம் அப்படிம்பாங்க ஆங்கிலத்தில். நீங்கள் அடிச்சிங்கன்னா வரும். Second house is house of income, 12th house is house of expenditure அப்படிம்பாங்க, ஹவுஸ் ஆஃப் எக்ஸ்பெண்டிச்சர். அதே மாதிரி ஹவுஸ் ஆஃப் ப்ராஃபிட்னே ஒன்று இருக்குது, அது 11ஆம் பாவம். ஃபஸ்ட்டு வருவாய் வந்தால் தான் எக்ஸஸ் வருமானம் வரும். ஏதோ ஒரு டைமில் மார்க்கெட் பீக்காக இருக்கும்போது அதீத சர்ப்ளஸ் அமௌண்ட் ஆஃப் பணம் வரும், அதுதான் ப்ராஃபிட். இது வந்து ஹவுஸ் ஆஃப் ப்ராஃபிட் அப்படிம்பாங்க. ப்ராஃபிட்ஸ், லாபங்கள், அதீத லாபங்கள். ஆமாம், இது நார்மலான இன்கம் ரெண்டாம் பாவம். இப்போ இந்த ரெண்டும் உங்களுக்கு புரிந்திருக்கும். அடுத்தது ரெண்டாம் பாவத்துக்கும் எட்டாம் பாவத்துக்கும் தொடர்பு ஏற்படுது. இந்த எட்டாம் பாவம் பாருங்கள், இதில் ஒரு வேடிக்கை என்னென்னா, இது அப்படியே ஆப்போசிட்டாக இருக்கும், 180 டிகிரி. இங்கே 0 டிகிரின்னு வச்சுங்க. ஏன்னா வந்து இது சமசப்தமம், இதுலேருந்து இது ஏழாம் பாவம், 8லேருந்து ரெண்டாம் பாவங்கிறது ஏழாம் பாவம். 8ல் தான் நிறையா விஷயங்களே இருக்குது. 8ல் போய் மறையுது வருவாய் ஸ்தானம். நிறைய பேர் சிம்பிளாக சொல்லுவாங்க, சார் வருவாய் ஸ்தானாதிபதி எனக்கு போய் மறைஞ்சிட்டாருங்க சார், அப்போ எனக்கு வருவாயே இருக்காதா அப்படின்லாம் பயப்படுறாங்க. 6, 8, 12 போய் மறைஞ்சிருச்சுங்க சார். ஓகே, நம்ம யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற பெல் பட்டனை அமுத்திக்கங்க, சப்ஸ்கிரைப் பட்டனை அமுத்திங்க. அப்போ தான் எனக்கும் இந்த மாதிரி நல்ல வீடியோஸ் போடுறதுக்கு ஒரு உந்துதல் சக்தியாக இருக்கும். ஜோதிட ஆலோசனை பெறவருங்க மேலே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் ஜாதக விவரங்கள் அனுப்புங்க. நான் என்ன டீட்டெயில்ஸ் எப்போ கால் பண்ணுறது ஒன்றா அதே சேம் டே கூப்பிடுவேன், இல்லை அடுத்த நாள் கூப்பிடுவேன், ஷெட்யூல் போட்டு கூப்பிடுவேன். சப்போஸ் என்னால் கூப்பிட முடியலனா நான் உங்களுக்கு ரீஷெட்யூல் பண்ணிடுவேன் டைமு, அதுவும் ஒன் டேக்குள்ளேயே பண்ணிவிடுவேன். ஸோ நம்ம சேனலில் ப்ரீமியம் சப்ஸ்கிரிப்ஷன் எனேபிள் பண்ணியிருக்கோம். அதில் சில வீடியோஸ் இருக்கும், முக்கிய வீடியோஸு. அது நீங்கள் பே பண்ணிவிட்டு யூடியூப் பே பண்ணிவிட்டு பார்க்குற மாதிரி இருக்கும். அது வேணாலும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க, ஜாயின் பட்டன் இருக்கும். ஓகே, இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த எட்டாம் பாவம் அப்படிங்கிறது இப்போ என்ன அப்படின்னா, இது கடன், இது விரயம். எட்டாம் இடம் அப்படிங்கிறது என்னென்னா தற்காலிக மறைவு தான். இது வந்து இதுதான் வந்து ஆக்சுவலாக இன்வெஸ்ட்மெண்ட் பாவமே இதுதான். நீங்கள் போன ஜென்மத்தில் யாருக்காவது பணம் கொடுத்துருந்தீங்கன்னா இந்த ஜென்மத்தில் வரும். பூர்வீக சொத்துக்கள், தாத்தா பாட்டி யாரோ எந்த தலைமுறையோ சம்பாரித்து போனது அனுபவிக்கக்கூடிய அமைப்பு. பூர்வீகம் பூர்வீக ஸ்தானம் ரெண்டுக்கும் வித்தியாசம் இல்லைங்க. இது பூர்வ புண்ணிய ஸ்தானம் ஐந்தாம் பாவம், பூர்வீக சொத்துக்கள்ல எட்டாம் பாவம். ஏன்னா நாலாம் பாவங்கிறது நீங்கள் ஜாதகர் வாங்கக்கூடிய சொத்துக்கள், அதுக்கு ஐந்தாம் பாவம் தான் எட்டாம் பாவம், திரிகோண பாவம். அப்போது அதெல்லாம் உங்களுக்கு இந்த பூர்வீக சொத்துக்கள், இடங்கள், பூமிகள், அதை விற்கும் மூலமாக வரக்கூடிய பணங்கள் அதீத சர்ப்ளஸ் அமௌண்ட்டாக வரும் இல்லைங்களா. பூர்வீக சொத்து இன்றைக்கி ஒருத்தர் விற்கிறாருன்னா அதெல்லாம் ரொம்ப நாளைக்கு முன்னாடி ஒரு ஏரியாவில் வாங்கியிருப்பாங்க, அந்த ஏரியாவே டெவலப் ஆகிருக்கும். அது மூலமாக அதீத பணம், அதாவது சொல்கிறாங்க இல்லைங்களா, இது வந்து ஓவர் நைட்டில் பணக்காரனானவர், அந்த மாதிரி ஓவர் நைட்டில் பணக்காரனாகுவதில் இந்த 8ஆம் பாவம் இயங்குனா தாங்க. 2க்கும் 8க்கும் தொடர்பு இருக்குன்னா. அப்புறம் லாட்டரி, யாரோ சம்பாதித்த பணம் நிறைய பேர் சேர்ந்து அது ஒரு க்ரௌட் ஃபண்டிங் மாதிரி தானே. க்ரௌட் ஃபண்டிங்கு, லாட்டரி, இது எல்லாமே வந்து இதுதாங்க. இந்த 8ஆம் பாவம் தான். திடீர் அதிர்ஷ்டம் யோகம், திடீர்னு ஏதோ ஒரு வகையில் பணம் வருவது, எப்படி வருதுன்னே தெரியாது. ஷேர் மார்க்கெட்டு, இந்த பெரிய அமௌண்ட்லாம் வருது இல்லைங்களா, ஒரு பெரிய லாபங்கள், அது எல்லாமே 8ஆம் பாவம் தான். திடீர்னு நீங்கள் ஒன்றுமே பண்ணியிருக்க மாட்டீங்க, உங்களுடைய உழைப்பே அங்கே இருக்காது. ஏதோ ஒரு சின்ன இது லாட்ரி வாங்குறது பெரிய உழைப்பு கிடையாது, அது ஜஸ்ட் அதுதான். இந்த 8ஆம் பாவங்கிறது எப்போவோ நீங்கள் பண்ண டெபாசிட்ஸ். போன ஜென்மத்தில் இருக்கா, யாருக்காவது கடன் கொடுத்துருக்கலாம், அந்த ஜென்மத்திலேயே அந்த கடன் உங்களால் திருப்பி வாங்க முடியாமல் போயிருக்கலாம், அதெல்லாம் சேர்ந்து இப்போ வரும். அந்த ஜென்ம பற்றி அதெல்லாம் நம்பிக்கை இல்லாதவங்க விட்டுருங்க, லக்குன்னு எடுத்துக்கோங்க. ஆமாம், அது உங்களுக்கெல்லாம் வந்து லக்குன்னு எடுத்தால் தான் அது கரெக்டாக வரும். ஏதோ ஒரு வகையில் பணம் அடிக்கும். இந்த ரேஸுக்கு போகிறவங்க, கேசினோ, சூதாட்டம்ங்கிறது 6ஆம் இடத்தோடு சம்மந்தப்படும். பட் இருந்தாலும் பணம் வரணும். சூதாட்டம் ஆடுவது 6ஆம் பாவம், ஸ்பெக்குலேஷனில் போடுவது அதெல்லாம். ஆனால் 8ஆம் பாவம் இயங்குனா தான் அதீத அதிலிருந்து டக்குன்னு ப்ராஃபிட்ஸ் வரும். ஒரு 100 ரூபாய்க்கு ஷேர் வாங்கியிருப்பார் ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி. இன்றைக்கி அந்த ஷேர் பார்த்தீங்கன்னா 2500 ரூபாயாக இருக்கும் ஒரு ஷேருடைய மதிப்பு. ஒரு 10,000 ஷேர் வாங்கியிருந்தாருன்னா இன்றைக்கி என்ன ரேட் ஆகுது, 2 கோடிக்கு மேலே போயிடும். இப்போ அது மாதிரி தான். ஸோ இதெல்லாமே வந்து இந்த 8ஆம் பாவம் தான். 8ஆம் பாவம் 2ஆம் பாவம் மறைஞ்சிருச்சு அப்படின்னு ஏன் நம்ம இந்த வீடியோ போடுறோம் அப்படின்னா, மறைவு ஸ்தானம்னா எல்லாரும் பயப்படுறீங்க, அது பயப்படணும்னு அவசியம் கிடையாது. எல்லாரும் ஜாதகத்திலும் எப்படி இருந்தாலும் மறைவு ஸ்தான தொடர்பு இல்லாமல் இருக்கவே இருக்காது. அதனால் வந்து இருந்தால் இப்படி. அதே மாதிரி காம்பவுண்டிங் ஆகுவது, பணத்தை நீங்கள் ஒரு மியூச்சுவல் ஃபண்ட்லேயோ இதுலேயோ போட்டிங்கன்னா நீங்கள் பணம் போகும், மறைஞ்சிரும், தற்காலிகமாக மறைஞ்சிரும். பணம் எதுலேயோ போய் மாட்டிக்கிச்சே நினைக்கக்கூடாது. லாக்கின் பீரியட் இருக்கும். அது சுவற்றில் அடித்த பந்து போல் திருப்பி உங்களுக்கு பல மடங்காக பொருள் வந்து சேரும். இதுதான் 8ஆம் பாவம். அதனால் பயப்பட தேவையில்லை. 2ஆம் அதிபதி 6ஆம் அதிபதி கடனோட சேர்ந்துன்னா கடன் பார்த்து வாங்குங்க. கடன் ஏதாவது இருந்தால் அதை எப்படிலாம் அடைக்கணுமோ அடைச்சிடுங்க. கடனே வாங்காதீங்க முடிஞ்ச அளவுக்கு. நல்ல கடன்னா விட்டுருங்க. ஹவுஸ் லோனு, ஹோம் வண்டி லோனு அப்படின்னா, ஸ்டடி லோனு, ஸ்டூடெண்ட் லோனு அப்படின்னா விட்டுருங்க. அதே மாதிரி 12ஆம் பாவம்னா வெளிநாடு, வெளியூர், வெளிமாநிலம் போய் வியாபாரம் செய்வது, வேலைக்கு போவது, அது மூலமாக உங்களுக்கு பணம் வரும். அந்த செலவு இங்கே லோக்கலில் உள்ளூர்லேயே பண்ணிங்கன்னா செலவு தான் அதிகமாகிட்டே இருக்கும். அதே மாதிரி 8ஆம் பாவம்னா திடீர்னு பணம் ஏதாவது யாராவது ஏமாற்றிட்டாங்க, லாஸ் ஆகிடுச்சு, என்னால் பணம், இப்போ நிறைய பேர் அப்படி ஆகுது. பணத்தை வந்து யாரோடமோ கொடுத்து ஏமாந்துருவாங்க. அது வந்து லாஸ் கிடையாது, அது ஏமாறுவது. அவங்களுக்கு தெரியும், 50% தெரியும் இந்த பணம் திரும்பி வராதுன்னு. ஆனாலும் அது ஏதோ ஒன்று போட்டு பண்ணலாம் அப்படின்ட்டு ஏமாந்துருவாங்க. அதெல்லாம் எப்போவாவது ஒரு நாள் திரும்பி வருங்க. இவங்க 30 வயசில் லாஸ் பண்ணியிருந்தீங்கன்னா 70 வயசில் திரும்பி வரலாம், இல்லை அடுத்த ஜென்மத்தில் திரும்பி வரலாம். அதுதான் இந்த எட்டாம் பாவம் குறிக்கும். எட்டாம் பாவங்கிறது மிக பவர்ஃபுல்லான மறைவு ஸ்தானம், லாட்ரி யோகம், இது எல்லாமே எட்டாம் பாவம் தான். ஸோ இந்த அமைப்பு உங்களுக்கு தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த 4, 8, 12ங்கிறது திரிகோண பாவங்கள், மோட்சஸ்தானங்கள்னு பேர். இப்போ இந்த 8, 12 ரெண்டாம் இடத்தோடு சேர்ந்ததுன்னா இந்த வெளிநாட்டில் போய் லாட்ரியெலாம் அடிக்கும். சில பேர் சிங்கப்பூரில் அடிக்கும், இப்போ துபாய் லாட்ரிலாம் அடிக்குது நிறையா பேர். இந்த UAE லாட்ரின்னு நடத்துவாங்க, இந்த எமிரேட்ஸ் ட்ரா அப்படின்ட்டு. இதெல்லாம் வந்து அடிக்கிறது. யூரோப்பில் லாட்ரி அடித்தவங்களாம் நம்ம கிளைண்ட்ஸே இருக்காங்க நிறைய பேர். சின்ன சின்ன அமௌண்ட் அடிக்கும். சிங்கப்பூரில் ஒருத்தருக்கு பெரிய அமௌண்ட் அடித்தது ஒரு 50 லட்சம். ஸோ அந்த மாதிரிலாம் இருக்குது. இந்த எட்டாம் பாவம் இயங்கும் போது தசாபுத்தி காலங்களில் அந்த மாதிரிலாம் அடிக்கும். ப்ரொவைடட் இந்த தொடர்பு இருக்கணும். ரெண்டாம் பாவத்தோட 11ஆம் லாபாதிபதியோட தொடர்பு இருக்குது அப்படின்னா அந்த யோகம்லாம் இருக்குங்க. ஸோ நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இதுதான் இதோடைய அமைப்பு. சரி, இப்படிலாம் இருக்குங்க சார், வருவாயே வரமாட்டேங்குது அப்படின்னா என்ன? எனக்கு வருவாயே வரல. வருவாய் சில பேர்த்துக்கு வராது. எப்போனா வேலையை இழந்தால் வருவாய் வராது. அதுக்குள்ளே கலங்கிடக்கூடாது, ஐயோ எனக்கு வருவாய் போயிடுச்சே அப்படின்னு நிறைய பேர் பயப்படுறாங்க. அந்த டைமில் உங்களுக்கு தசாபுத்தியில் ஏதாவது கெடுதல் தசாபுத்தி நடக்கும். மெயினாக கேது நடக்கும். கேது தான் ஸ்டாப் பண்ணக்கூடிய கிரகம். சனியும் சில டைம் ஸ்டாப் பண்ணக்கூடிய கிரகம். அப்போது ரெண்டாம் அதிபதியும் கேதுவும் சேர்ந்துருக்கு அப்படின்னா கொஞ்சம் தாமதமாகி தான் வரும். அப்பப்போ விட்டு விட்டு வரும். இல்லை வருவாயே வராது. நீங்கள் வீட்டில் வேறு யாராவது டிபெண்ட் பண்ணியிருக்கணும், அண்ணனோ தங்கையோ தம்பியோ இல்லை வந்து மனைவியோ டிபெண்ட் பண்ணி இருக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படலாம். அதனால் ஒன்றும் பயப்பட தேவையில்லை. ஏதோ ஒரு வகையில் ரெண்டாம் பாவங்கிறது உங்களுடைய ஜாதகருடைய தனிப்பட்ட வருமானம் மட்டும் கிடையாது. மொத்த குடும்ப வருமானம் அதுதான். ஒரு வீட்டில் இருக்கீங்கன்னா குடும்பமாக தான் இருப்பீங்க. இப்போ அந்த வருமானத்தை குறிக்கும். மனைவி வேலைக்கு போனாங்கன்னா அவங்க வருமானத்தை குறிக்கும். இப்போ ஏழாம் பாவம் இங்கே தொடர்பு இருக்குது, ரெண்டாம் பாவத்தோடு இருக்குது அப்படின்னா அது. இப்போ எட்டாம் பாவமே பாருங்கள், ஏழாம் ஜாதருக்கு லக்னத்திலேருந்து ரெண்டாம் பாவம் வருவாய் ஸ்தானம். அதே ஏழாம் பாவங்கிறது மனைவி ஸ்தானம். மனைவி ஸ்தானத்துக்கு ரெண்டாம் பாவம், மனைவி மூலமாக வரக்கூடிய வருவாயும் இந்த எட்டாம் பாவம் குறிக்குங்க. சில பேர் திருமணம் பண்ணதுக்கப்புறம் அவங்க நல்லா முன்னேறிடுவாங்க. நிறைய பேர் சொல்லுவாங்க, அது வரைக்கும் எந்த வேலையும் இல்லாமல் டம்மி பீஸாக இருப்பாங்க. திருமணத்துக்கு அப்புறம் நல்ல ஒரு உச்சக்கட்டத்துக்கு போயிடுவாங்க. பொருளாதார ரீதியாக வசதி வாய்ப்புகள் வந்துடும். புதுசாக புது பணக்காரனான மாதிரி ஒரு தெம்பு, அப்படியே ஒரு முகபாவனை எல்லாமே மாறும். நட்டை உட்டை பாவனை எல்லாமே, வண்டி வாங்கிடுவாங்க நல்லா. ஏன்னா மனைவி மூலமாக வருமானம். இப்போ எட்டாம் பாவம் திருமணத்துக்கு அப்புறமும் கூட எட்டாம் பாவம் இயங்கும். ஏன்னா மனைவி வந்ததுக்கப்புறம் ஏழாம் பாவம், மனைவி வந்ததுக்கப்புறம் அவங்களுடைய இரண்டாம் பாவம் வருவாய் ஸ்தானம் இயங்கும். மாமனார் மாமியார் ஏதாவது பிஸ்னஸ் இருக்கும், அதை இவர் பார்த்துக்குவார். அந்த மாதிரிலாம் இருக்குது, நிறைய இருக்குங்க. நாம் வந்து இது இப்போ இப்படிலாம் இருந்தால் கேவலம் அப்படின்லாம் நினைக்கக்கூடாது. வருவாய் எல்லாத்துக்கும் ஏதோ ஒரு வகையில் ஆண்டவன் கொடுத்து கொண்டே இருப்பார். அதுதான். இப்போ சுத்தமாகவே எனக்கு வருவாயே வரல, என்ன பண்ணுறது அப்படின்னு காஞ்சி மகா பெரியவர்கிட்ட ஒருத்தர் போய் கேட்டார்.
அப்போ அவர் வந்து ஒரு உபாயம் சொல்லியிருக்காரு, பரிகாரம்னே கூட எடுத்துக்கலாம். நீ முருகரை தானே வழிபடுற, இப்போ முருகரோட அருணகிரி பாடல் நீ பாடிட்டு தானே இருக்க, குருவாய் அந்த குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே அப்படின்னு முடியும். அந்த ஓம் உளதாய் இலதாய்னு அந்த பாடல் வரும். 4 வரி பாடல் தான். அருணகிரிநாதருடைய கந்தர் அனுபூதின்னு நினைக்கிறேன், கரெக்டாக எனக்கு தெரியல. அந்த டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கு அந்த பாடல் போடுறேன். அதில் வந்து என்னென்னா, குருவாய் வருவாய்ன்னு இருக்கும். குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே அப்படின்னு இருக்கும். அப்படின்னா காஞ்சி மகாபெரியவர் என்ன அர்த்தம் பொருள் சொன்னாங்க அப்படின்னா, குருவாய் வருவாய், குருவாக வருவது மட்டும் அல்லாமல் இந்த வருவாய் வருவாயையும் குறிக்கும், கேஷ் இன்கம் ஃப்ளோவையும் குறிக்கும். அப்போ வருமானத்தையும் அந்த ஆண்டவன் முருகப்பெருமான் தருவார் அப்படின்னு அந்த பாடலை சொல்லி பாருங்கள். ரொம்ப வருவாயில் கஷ்டப்படுறவங்க, அது நான் ஒரு இதில் எதுலையோ ஃபேஸ்புக் போஸ்ட்லேயோ படித்தேன். அப்போ அந்த மாதிரி ஒரு உபாயம் இருக்குது. இப்போ குருவாய் வருவாய் வருவாயும் தருவார் அப்படின்னு நம்ம பொருள் கொண்டுக்கலாம் அப்படின்னு அவருக்கு நல்லா தான் பொருள். அடுத்த தடவை வந்து மீட்டிங்லாம் சொன்னார், வருவாய் நல்லா வருது அப்படின்னு. இப்போது இந்த பாடலை வருவாய் இல்லாதவர்கள், வருவாய் இல்லாமல் தத்தரிக்கிறவர்கள், கடனில் மூழ்கி கொண்டு இருப்பவர்கள், அவங்களாம் இந்த பாடலை வந்து 4 வரி தாங்க. நம்ம 4 வரி தமிழ் பாடல் தான். அது வேறு சமஸ்கிருதம் அது இதுன்ட்டு நம்ம ஆளுங்க பெரிய பிரச்சனை பண்ணிடுவாங்க. அது சமஸ்கிருதம் இல்லை, நல்ல வேலை. இது வந்து தமிழில் தான் இருக்குது. அருணகிரிநாதன் தமிழ் தான் பாடியிருக்காரு. அதை அந்த 4 வரியை நீங்கள் தினமும் படிங்க. தினமும் படிங்கன்னா சில பேர் கேட்காங்க, சார் எந்த நேரம் படிக்கிறது? நாம் ஒன்று சொன்னால் சார் டெய்லி சொல்லணுமா? இதெல்லாம் வந்து அதெல்லாம் அன்வான்ட் கொஷின்ஸ் கேட்குறாங்க. நீங்கள் ஒரு தெய்வத்தை வணங்கணும் அப்படின்னா குறைஞ்சது ஒரு தெய்வத்தை 3 வருடம் நீங்கள் தொடர்ந்து வணங்கிட்டு வரணும். அப்போ தான் உங்களுக்கு அதுலேருந்து ரிலீஃப் கிடைக்கும். பிக்னிக் போகிற மாதிரி போயிட்டு விசிட் பண்ணிட்டு வர்றது கிடையாது தெய்வத்தை. தெய்வ அனுகூலம்லாம் கிடைக்கும்னா டைம் எடுக்கும், உடனே கிடைக்காது. அதனால் வந்து தொடர்ந்து சொல்லுங்கள். ஒரு 10 நாள் பார்த்து படிச்சிங்கன்னா அந்த 4 வரி மனப்பாடம் ஆகிக்கும். எப்போல்லாம் உங்களுக்கு மைண்டு தோணுதோ சொல்லிகிட்டே இருங்க. மனசுக்குள்ளே சொல்வது தான் பலம், வாய் விட்டு சொல்வதை விட, சப்தம் வெளியில் வர்றதை விட, சத்தம் போட்டு சொல்கிறத விட. ஸோ மானசீகமாக சொல்லுங்கள், கண்டிப்பாக ஜெயிப்பீர்கள். வருவாய் எல்லாத்துக்கும் வரும், வராமல் போகாது. எல்லாத்துக்கும் கோல்டன் பீரியட் ஒரு 12 வருடமாவது, 12 to 15 வருடம் அந்த தசாபுத்தி காலம், நல்ல தசாபுத்தி காலம் வரும். பணம் வரும், அதை சேமித்து கொள்ளுங்க. கரெக்டாக வந்து பாதுகாத்து கொள்ளணும். பணம் வருதே, நாளைக்கு வரும், இன்றைக்கி செலவு பண்ணலாம் அப்படின்னு பண்ணிங்கன்னா கதை முடிஞ்சது. ஸோ நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி, நன்றி, நன்றி.